கல் அரசியலுங்கிறது யாருக்கான அரசு?
அப்போ யாருக்கான அரசு?
கல் பொருளாதாரம் அப்படிங்கிறதுல நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, அதாவது இவர்களுக்கு இதில் பயனளிக்க போகிறதா அப்படிங்கிற கேள்வியோட நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொன்னீங்க, 1 லட்சம் தென்னை விவசாயிகள்னா 10 லட்சம் விவசாய கூலிகள்.
கூலிகள் இருக்காங்க.
அதைத்தான் இந்த தலித் சமூக அமைப்புகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிறாங்க.
எதுக்கு?
இந்த 3 பாயிண்ட்டு.
கிருஷ்ணசாமி சொல்லக்கூடிய விஷயம்.
ஆனால் நான் இன்னொரு ஒரு ஆபத்தை இதில் எதிர்நோக்கிறேன். அந்த ஆபத்து என்ன அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, இது போதை தரக்கூடிய ஒரு விஷயம். அது கம்மியாகவோ அதிகமாகவோ தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற போது இதை இந்த பெருமுதலாளிகள் எடுப்பாங்க, கையில் எடுப்பாங்கிறலாம் தாண்டி நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, போகிறது விவசாயிகளுடைய தோப்பை வந்து குத்தகைக்கு எடுக்கிறது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
இல்லை, அதிகமாக கம்மியாக போதைப் பொருள் அவ்வளோதான். அது திருவள்ளுவரே சொல்லிட்டாரு. குத்தை மொத்தமாக எடுக்கிறது.
இது வந்து ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு தான் நடக்கும். அதுக்கப்புறம் என்னவா மாறும் அப்படின்னு சொன்னால், இப்போ எப்படி வந்து IMFLன்னு சொல்கிறாங்க, இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி என்ன ஆகும்னா இந்தியன் மேட் ஃபாரின் toddy
ஓ
அப்படி மாறி அது toddy தான் கல், TODDY அப்படிம்பாங்க.
ஓ ஓ ஓ
அது என்னவா மாறும்னா, நீங்கள் தேன் வந்து இன்னைக்கு நீங்கள் எங்கேயாவது ஒரு பழங்குடி மக்கள் தெரிஞ்ச இடத்துல போய் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் உண்டு. இல்லைன்னா எவ்வளவு டாப் பிராண்டு நீங்கள் போய் வாங்கினீங்கன்னாலும் அது ஒரிஜினல் தேன் கிடையாதுங்கிறது இப்போ சமீபத்தில் லேப் டெஸ்ட்டில் இதாச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், சீனாவிலிருந்து ஒரு செயற்கை இனிப்பு திரவம் வாங்குறாங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த ஒரு பேர் இவர் இருக்கார், இந்த ஒரு பெரிய பதாஞ்சலி கம்பெனி, அதெல்லாம் நிரூபணம் ஆயிருக்கு.
பதஞ்சலி.
இன்னொன்று என்னென்னா, நீங்கள் முன்னாடிலாம் தேனை எடுத்து தண்ணியில் விடுவீங்க, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணி நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க. இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பரிசோதனை நிலையத்திலையும் டெஸ்ட் பண்ணினா அது தேனுன்னு தான் சொல்லும். அது
நீங்கள் தேனுக்குள்ளே வந்துட்டீங்க.
இல்லை, நான் சொல்ல
நான் அன்றாட பாலுக்குள்ளே வர்றேன். அன்றாட குழந்தைகளுக்கு பயன்படுத்துகிற பால்.
இல்லை,
நான் 40, எனக்கு 10 வயசு 15 வயசாக இருக்கும்போது தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியாவே கிராமங்களாக இருக்கும்போது ஒரு ஒரு கூட்டுறவு சொசைட்டியில் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5000 மாடுகளுக்கான கறவை பால் கொண்டு வந்து ஊற்றுவாங்க. அப்போது ஒரு 50 எருமைகள் 500 எருமைகளாவது இருக்கும். எருமை பால் தனியாக, மாட்டுப்பால் தனியாக வாங்குவாங்க. இப்படித்தான் சப்ளை ஆகும். ஆனால் அப்போ வந்து ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா வெறும் 5.5 கோடி 4.5 கோடி அந்த லெவலில் இருந்த காலம். இன்றைக்கி வந்து 8 கோடி 9 கோடின்னு எகிரிடுச்சு. இப்போ 9 கோடி 8 கோடி எகிரின காலத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா கறவை மாடுகள் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்கவே கணக்கு போடுங்க. அப்பத்தை விட ஒரு 5000 மாடு வச்சுருந்த அந்த ஏரியாவில் இன்றைக்கி பர்கூர் பால் பண்ணைங்கிறது ரொம்ப ஃபேமஸாக. அங்கே போய் பார்த்தீங்கன்னா 5000 மாடு இருந்த இடத்துல 500 மாடு கூட கிடையாது.
அவ்வளோதான் இருக்கும்.
ஆனால் பால் மட்டும் 9 கோடி பேருக்கு சப்ளை ஆகுது. அப்படின்னா பால் உண்மையாலேயே அசல் பால் தானா, மாட்டில் கறந்த பால் தான்? இதை விட வேடிக்கை என்னன்னா, நீங்கள் கொங்கு மண்டலத்தில் எருமைகளே இல்லை. ஒரு காலத்தில் எருமைகள் நிறைஞ்சு எருமை பால் தான் வேணும், எருமை வெண்ணெய் தான் வேணும், எருமை நெய் தான் வேணும்னவங்கெல்லாம் இன்னைக்கு காணோம். எருமையை அபூர்வங்கிறாங்க. அப்படின்னா இந்த வெண்ணையும் நெய்யும் பாலும் மட்டும் எப்படி இப்படி கொளிக்குது? அநேகமாக தேனில் இருக்கிற, ஏன்னா இந்த விவசாயிகள் வந்து பாலுக்கு உரிய விலை இல்லை, உரிய விலை இல்லைன்னு ஒரு விவசாயி அந்த காலத்தில் வச்சுருந்த மாடுகளோட எண்ணிக்கைக்கும் இன்னைக்கு வச்சிருக்கிற மாடுகளோட எண்ணிக்கைக்கு பார்த்தீங்கன்னா அதான் கழுது வச்சு கட்டெரும்பான கதை தான். ஆனால் எல்லாமே அப்போ இதெல்லாம் யார் இந்த நுட்பங்களை எல்லாம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி இது அசல் பாலா போலி பாலா, அசல் தேனா போலி தேனா, கல்லில் கூட போலி கல்லுங்கிறது கேரளாவிலலாம் வந்து பிரச்சனையாச்சு.
எல்லாமே செயற்கையாக மாறுது. நீங்கள் இங்கே நீங்கள் சிக்கன் வாங்க போனீங்கன்னா கடையில் என்ன வாங்குவீங்க?
பிராய்லர்
இல்லை அதுலேயே என்ன கேட்டு வாங்குவீங்க?
அதில் ஒயிட்டில் காண அது இது இருக்குது, லெக் பீஸ் கொடு, இதை கொடு அப்படின்னு தனித்தனியாக கேட்போம்.
எதுவுமே வேண்டாம், 20 கால் மட்டும் கொடுன்னு கேட்டு வாங்க.
ஆமாம் ஆமாம்
வெறும் கால் மட்டுமே வச்சுருக்க கடை இருக்குது.
ஆமாம்.
ஆமாம், அப்போ அது கோழி காலா இல்லையா?
ஓ, அடுத்த
உண்மையிலேயே அது கோழி.
கோழிக்கால் தானா, கோழியிலிருந்து வந்த கால் தானா, இல்லை செயற்கையாகவே கால் உற்பத்தி பண்ணிடுவானா?
நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து சிக்கன் வாங்கி ஒருத்தர் சாப்பிட்றாரு, அது சிக்கன் இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போடுறாரு. கோர்ட்டு அந்த கேஸை விசாரிச்சுட்டு ஆமாம் அது சிக்கனே கிடையாது, அந்த கடையை இழுத்து மூடணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போடுது. அந்த கடையை நைட்டோட நைட்டாக இழுத்து மூடுறாங்க. ஆனால் மறுநாள் அதே கடைகள் திறக்கப்படுது வேறு பேரில், அது வேற. இது நான் சொல்கிறதே வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ,
அப்போ எல்லாமே செயற்கையாக, இது எல்லாமே பெருநிறுவனங்கள்.
நீங்கள் சொன்ன மாதிரி கல்லும் வந்து அந்த மாதிரியான இதில் போய் ஐடிபி போட்டு
நீங்கள் ஒரு செயற்கை கல்லை ஒரு தென்னை விவசாயியோ பனை விவசாயியோ தயாரிக்க போகிறது இல்லை.
போகிறதில்ல, கண்டிப்பாக இல்லை.
இன்னொன்று, இந்த ஒரிஜினல் கல்லை விட இந்த போலி கல் வந்து நல்லா இருக்கும், அப்படிதான் இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எதை வாங்குவாங்க? நீங்கள் கூட சொன்னீங்களே, ஒரு பெரிய தென்னை வியாபாரி வந்து இது பண்ணார் அப்படின்னு சொல்லி.
ம்,
இந்த தென்னை தேங்காய் இந்த தோப்பு வச்சுக்க சில பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன் நான். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஆர்கானிக் முறையில் இயற்கை விவசாயத்து முறையில் நாங்கள் தென்னை மரத்தை இது பண்ணுறோம், பண்ணிட்டுருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஆர்கானிக் முறையில் இறக்கப்பட்ட கல்லுன்னு சொல்ல வேண்டியது வந்துடுதுங்க.
இல்லை தேங்காயிலே என்னன்னா, நீங்கள் அந்த வியாபாரிகள் வர்றவங்க எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இந்த தேங்காய் இவ்வளோ விலை கொடுன்னு வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆர்கானிக்கில் விளைவிச்சது. ம் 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 ம்.
அப்போ இதே இது என்ன கல், இது வந்து செயற்கை, இது இயற்கை, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீ ஏதோ கொடு, இதில் 5 ரூபா கம்மியாக கொடுக்க முடியுமா, நான் இதே வாங்கிக்கிறேன்.
தேங்க அவ்வளோதான் கல் அப்படின்னு.
இதுதான் வரும். ஊர் முழுக்க எது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த போலியாக தயாரிக்கப்பட்ட கல், அதில் அந்த போதை வரலாம், இல்லை இருக்கலாம், இதெல்லாமே வரலாம்.
இதை விட கூடுதல் போதை வரலாம். ம்.
ஆனால் நீங்கள் கல்லுக்கு வந்து சாதகமாக சில விஷயம் சொல்றீங்க பார்த்தீங்களா, அதே இல்லாமல் போயிடும். சாதகமாக சொல்லக்கூடிய சில விஷயங்கள் கூட
இல்லை, கல் வந்து பொருளாதாரம் சரி, உடல் நலம் அப்படின்னு சுகாதார கேடா இல்லையான்னு பார்த்தா இதை விட சுகாதாரம் பாதுகாப்பு அப்படின்னு ஒரு வகையில் சொல்கிறாங்க. உண்மையாக அது இல்லை. கனயமாக டாக்டர் கிருஷ்ணசாமி அதை சொன்னாரான்னு எனக்கு தெரியல.
இந்த கல் குடித்தவங்களுக்கு நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அநேகமாக ஒரு 30-40 வருஷமாகவே கல் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கல் தடை தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இந்த வயிற்றுல போனால் இந்த வயிற்றை பிடிச்சி பார்த்தீங்கன்னா கட்டி இருக்கும்.
இல்லை இல்லை.
அந்த காலத்தில் அப்படியே பாறை மாதிரி இருக்கும். இது என்ன கல் குடித்த வயிறுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த தொலை தொலைம்பே இருக்காது, அப்படி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி கல் மட்டி வந்து போய் வயிற்றுல தங்கும். அப்போ ஒரு கட்டத்தில் இது கிட்னி ஸ்டோன் வர்றது எல்லாமே வர்றதெல்லாம் அதில் தான். அப்போ கல் மட்டி குடித்தவனுடைய வயிறு பாறையாட்டம் இருக்கிறதுங்கிறது ஒரு தன்மையாக இருந்தது. அப்போ அதை அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னு சாராயத்துக்கு போனவங்க கதையெல்லாம் இருக்குங்க. அப்போது இது வந்து உடம்புக்கு நல்லது, உணவுப் பொருள் அப்படிங்கிற மாதிரி அல்ல அது. அதனால கல் வந்து ஏறத்தாழ அது ஒரு பக்க விளைவு ஏற்படுத்துதுன்னா இது ஒரு பக்க விளைவு ஏற்படுத்துதுன்னு தான் சொல்லணும். இதில் நீங்கள் சொல்லக்கூடிய போலிக்கல், நான் சொல்லக்கூடியது அசல் கல்லுக்கு இந்த நிலைமை, அசல் கல்லுக்கு.
அதான் அதான்.
அடுத்தது சரி, விவசாயிகள் வந்து தென்னை விவசாயிகள் ரொம்ப காலமாக இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, கல் இறக்கணும்னு சீமை சாராயத்துக்கு எதிராக பண்ணுறாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் மொலாசிஸ் அப்படிங்கிற ஒரு கரும்பு கழிவிலிருந்து தான் இந்த அந்நிய மதுபானம்னு ஒன்றை தயாரித்து நம்ம சிவா டிஸ்டிலரிஸ்லேருந்து மிட்டாஸ்லேருந்து ஒரு 30-40 கம்பெனியை தயாரிச்சுட்டு இருக்கு. இந்த ஜெயலலிதா காலத்தில் 2003 இதை ஓப்பன் பண்ண போது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கம்பெனி தான் இருந்தது. ஒவ்வொரு கம்பெனியும் அன்றைக்கி 4000 கோடி 5000 கோடி சப்ளை பண்ணிட்டு இருந்தது. இன்றைக்கி 40,000 கோடி அளவுக்கு அது போயிடுச்சு, 60,000 கோடி அளவுக்கு போயிடுச்சு. இத்தனையும் இந்த தனியார் நிறுவனங்கள் தான் செய்யுது. இது எல்லாமே சர்க்கரை ஆலைகள் செய்யுது. இந்த சர்க்கரை ஆலைகள்லேருந்து வரக்கூடிய கழிவு, அதாவது மொலாசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கழிவு, சர்க்கரை தயாரித்து சக்கையை கொண்டு போய் அந்த பக்கம் தள்ளி அதில் வரக்கூடிய மட்டி இருக்குது பாருங்க, கரையல்னு வரக்கூடிய மட்டி அந்த காலத்தில் எங்கள் ஏரியாவில் கொண்டு வந்து லாரி லாரியாக கொண்டு வந்து இறக்குவாங்க. அந்த பன்றி வளர்த்துறவங்க தான் அந்த மட்டி கொடுப்பாங்க. அந்த மட்டியை பன்றிகள் குடிச்சு நல்லா கொழு கொழுன்னு வரும். இந்த மட்டியிலிருந்து தான் இந்த அந்நிய மதுபானம் தயாரிக்கிறாங்க. நாங்கள்லாம் என்ன நினச்சோம்னா, எங்கள் காலத்தில் 1980களில் வந்து கல் சாராய கடை ஒழிச்சிட்டு எம்ஜிஆர் வந்து லைசன்ஸ்தாரர்களுக்கு மட்டும் அந்நிய மதுபானம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா குரு ஹோட்டல், மணி ஹோட்டல் அப்படிங்கிற ஸ்டார் ஹோட்டலில் மட்டுமே இந்த அந்நிய மதுபானம் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் 50 ரூபா வந்து லைசன்ஸ் வாங்கிக்கணும். நீங்கள் வந்து வசதியான மனிதர் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அந்த லைசன்ஸ் தாசில்தார் சீல் வச்சு கொடுப்பார். அதை வாங்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அங்கே மது வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று திறந்து வச்சார். அப்போ மது குடிக்காமல் கள்ளச்சாராயம் பெருகுதுங்கிறக்காக இதை கொண்டு வர்றாரு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திராட்சையில் இருந்தால் ஒயின், பழரசங்கள் இருந்தால் பிராந்தி, இப்படிங்கிறது அந்த பழங்கள் இருந்து தயாரிக்கிற தன்மை தான் அன்னைக்கு இருந்தது. மொலாசிஸில் வந்து அந்நிய மதுபானம் தயாரித்ததாக கேள்விப்பட்டதே இல்லை. எப்போ இந்த டாஸ்மாக் ஓப்பன் ஆச்சோ அப்போ இருந்து தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஆல்கஹால் தயாரிக்கிறதுக்கு, அந்நிய இது ஸ்பிரிட்டு தயாரிக்கிறதுக்கு இந்த இதுகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க. அனுமதி கொடுத்தோன்னே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 4 கம்பெனி அழகாக அந்த லைசன்ஸ் எடுத்துட்டாங்க.
அதில் ஒரே ஒரு கம்பெனி தான் எடுக்கலைன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவர் காந்தியவாதியாக இருக்கார். இன்னைக்கு அது இல்லை. அதனால் அது பெரிய நஷ்டத்தை செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் இந்த ஸ்பிரிட்டு தயாரிக்கிறதுக்கான வேலையை செஞ்ச, இந்த அந்நிய மதுபானம் தயாரிக்கிறதுக்கான வேலையை செஞ்ச கம்பெனிகள்லாம் ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துருச்சு. அதனால தான் இதெல்லாம் நடந்துருக்கு. ஆனால் நான் கேட்குறது என்னன்னா, கரும்புல இருந்து தான் இது வருது. கரும்புல பிழிதரனை வச்சு தான் கரும்புக்கு டன்னுக்கு இவ்வளோ விலைன்னு கொடுக்குறாங்க. டன்னுக்கு 1100 ரூபா, 1200 ரூபா, 50 ரூபா, 20 ரூபான்னு பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. மொலாசிஸை வச்சு எங்களுக்கு ஒரு ரேட்டு கொடுறா அப்படின்னு ஏன் சர்க்கரை ஆலைகளுக்கு எதிராக இந்த விவசாயிகள் போராடலை?
விவசாயிகள் போராடலை.
இதை கல் நல்லசாமி அதை பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு? அப்போ கரும்பு விவசாயிகள் ஒரு ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஆப்பக்கூடலாம் அந்த ஏரியாலாம் ஈரோடு சேலம் பகுதியிலலாம் நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் தென்னை விவசாயிகள் பொள்ளாச்சி ஏரியா, கன்னியாகுமரி ஏரியாலலாம் தென்னை விவசாயிகள் இருக்காங்க.
இல்லை, கரும்பு விவசாயிகள் ஏன் போராடலைங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட வந்து இருக்கு இல்லையா? மொலாசிஸை வந்து மையமாக வச்சு ஒரு கோரிக்கை வைக்கணும் அப்படிங்கிற, அது இல்லாமல் கிடைக்க வேண்டிய பணமே கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காங்க.
வச்சு ஒன்றரை 1000 ரூபாய் வாங்கலாம்ல. பாருங்க கொடுத்த.
அதுதான் பிரச்சனை. ஏன் நீங்க என்னன்னா, எனக்கு வந்து 500 ரூபா சம்பளம் தர்றேன்னு சொல்லிட்டு நீ 450 ரூபா கொடுக்குறியே அப்படின்னு கேட்டுட்டு இருக்க இடத்துல உங்க பார்வை எப்படி இருக்குன்னா, ஒரு 700 ரூபா கேட்காம ஏன் இருக்கீங்கன்னு கேட்குற மாதிரி
ஆனா இவனுக்கு ஏன்னா ஏற்கனவே நம்ம செஞ்ச காசே கொடுக்க மாட்டேங்கிறானே, அப்ப அதை ஒழுங்கா கொடுறான்னு அவங்க கேட்குறாங்க.
கொடுக்க மாட்டேங்கிறா.
அப்படின்னா எப்படி வந்து சர்க்கரை ஆலை முதலாளிகள் வந்து மொலாசிஸுங்கிற வகையிலையும் பல லட்சம் கோடியை சம்பாரிச்சிட்டு இருக்காங்களோ, அது மாதிரி தான் இந்த கல் விஷயத்துலையும் நாளைக்கு கல்லுக்கடை திறந்தா அதில் ஒரு முதலாளி உட்கார்ந்து இவங்களை சுரண்டி எடுத்துட்டு இருப்பாங்களோ ஒழிய, இந்த கல் தென்னை விவசாயிகளுக்கு வந்து இதில் பெரிய இது கிடைக்கும்னு நான் நம்பலைன்னு சொல்ல வர்றேன்.
நிச்சயமா இப்போ நீங்க சொல்ற மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். நீ நான் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நடுவில் என்னன்னா, ரொம்ப தாண்டி ஒரு இன்னும் கொஞ்சம் அதிதீவிர நிலைக்கு போயிட்டோம். இந்த போலி கல் வரும், அந்த வரும்.
இல்லை, அதெல்லாம் நம்ம தேவையானதும் கூட.
இல்லை இல்லை சொல்றேன் நான்.
இந்த சமூகத்தில் வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும்ல.
ஆமா ஆமா இல்லை
நீ கடன் திருவள்ளுவர் காலத்து கல்லுக்கு போறேன்னா அந்த காலத்துல இருக்கிற மாதிரி மனிதர்கள் இல்லை. 2000 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் அசலானவங்க இருந்தாங்க. இன்னைக்கு பூரா போலியானவங்களா இருக்காங்க, போலி தயாரிக்கிறவங்களா இருக்காங்க. அரசியல் போலி, எல்லாத்துலேயும் போலித்தனம் வந்துருச்சு.
இல்லை, நீங்க பனை சார்ந்த நல்ல விஷயங்களை முன்வைக்கலாமே. அதுதான் நீங்க பனை விவசாயிகளை பற்றி உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்து கவலை இருந்தா,
பனைக்கல் இறக்கலாம், பனை பொருட்கள் அங்கேயே விற்கணும், அப்படி கொண்டு வரலாமே,
இல்லை பனை பொருளை வாங்குங்கன்னு அரசியல் தலைவர்கள் இந்த இவர் படிக்கட்டு போட்டு மேலே ஏறினார் இல்லையா, அவரே வந்து நான் வந்து பனை பொருட்களை தான் இனிமே பயன்படுத்துவேன்னு கூட சொல்லலாம்.
பிரச்சாரம் பண்ணலாமே. ஆமா ஆமா ஆமா.
நிறைய பேர் நீங்க சில பேர் கொள்கை ரீதியாக இந்த மாதிரி முடிவெடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க.
இல்லை, இப்போ பனை பொருள்களுக்கு அவர் நிற்கிறார். நல்ல கல் நல்ல சாமி வந்து தென்னங்களுக்கு நிற்கிறார்.
நிற்கிற அதான்.
விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் வந்து 2006 2008 9 தேர்தலில் இந்த கல்லுக்காகத்தான் நின்னார். ஆனால் இந்த அரசு வந்து கல்லுன்னா ஒரு பயம் இருக்கு.
ஆமா,
எல்லாரும் நினைக்கிறாங்க இதில் வருமானம் போயிடும் அப்படின்னு நான் அப்படி பார்க்கல. இதில் கலைஞர் காலத்தில் 71 76 இந்த கல்லை கொண்டுட்டு வந்ததன் மூலமாக தாய்மார்களுடைய ஏகோபித்த வெறுப்பை அவர் சம்பாதிச்சார்.
அதாவது ரொம்ப கொச்சையாக கூட கல்லை வச்சே அவரை திட்டுனாங்க. அதில் அதை வந்து ரொம்ப வாய்ப்பாக 72ல் இந்த கட்சியிலிருந்து வெளியே வந்த எம்ஜிஆர் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாரு. தாய்க்குடமே கண்ணீரை துடைக்க மாட்டாரா இந்த கருணாநிதி அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்தால் என் தாய் மீது சத்தியமாக கல் சாராய கடைகள் ஒழிப்பேன், உங்களுடைய கண்ணீரை துடைப்பேன்னு சொன்னார். அதே அடிப்படையில் தான் 77 வந்தார். அதனால கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்பவும் பாதிக்கப்பட்ட அரசியல்வாதி யாருன்னா கலைஞர் தான். அப்படிப்பட்ட கலைஞர் அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் ஆட்சிக்கு வந்த காலத்துல கூட கல்லை கொண்டே வரல.
கொண்டு வரல, கொண்டு வரல.
அதே மாதிரி எம்ஜிஆர் கூட 1981ல் கல் சாராய கடை திரும்ப திறக்கிறார். அப்போ திறக்கும் போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எழுதப்படாத உத்தரவு எல்லா தாசில்தார்களுக்கும் போடுறார். தாசில்தார் தான் இதுக்கெல்லாம் இது கொடுக்கணும், லைசன்ஸ் கொடுக்கணும், கல் சாராய கடைகளுக்கு கொடுக்கணும். அப்போ சொல்கிறாரு எல்லாமே கட்சிக்காரங்களை பார்த்து கொடுக்கணும். ஏன்னா 77, 80ல் கட்சிக்காரங்களுக்கு எதுவுமே இல்லாத நிலை இருந்தங்காட்டி கட்சிக்காரங்கெல்லாம் நம்மளை வந்து இது பண்ணுறது இல்லைன்னு எல்லா தலைவர்களும் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் சொன்னோன்னே கட்சிக்காரர்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னா கள்ளு சாராய கடை திறந்து அந்த லைசன்ஸ் அவங்களுக்கு கொடுத்தோம்னா தான் நம்ம பக்கம் நிற்பாங்க. இல்லைன்னா 80ல் பார்லிமெண்ட் தேர்தலில் 36 7 தொகுதிகளை தோத்துட்டோம் இல்லையா, அதே நிலைமை தான் இதில் வரணுன்னு தான் அவர் அந்த தேர்தலில் கல் சாராய கடைகளை வந்து அதாவது ஆஃப் the ரெக்கார்டாக கட்சிக்காரங்களுக்கு கொடுப்பேன்னு அறிவிக்கிறாரு. அதே மாதிரி கொண்டு வர்றாரு. கொண்டுட்டு வந்து சாராய கடை திறந்த போது கள்ளுக்கடையும் கொண்டு வர்றாரு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் ஒரு 2-3 வருஷத்தில் கள்ளுக்கடையை மட்டும் மூடுறாரு, சாராய கடையை மட்டும் வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் நீங்கள் கல்லை காட்டவே இல்லை யாருமே இல்லை.
அது இப்போ வரைக்கும் இல்லை.
அப்போது அடுத்தது சாராயம். சாராயங்கிறது வந்து ஒரு பெரிய மெகா ஃபேக்ட்ரி மன்றாடியார் குடும்பத்துக்கு கொடுத்துருந்தாரு. அவங்க வந்து பெரிய அளவில் கப்பம் கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தாங்க, இந்த அதுக்கு அரசுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு மறைமுக சூழல் இருந்த காலத்தில் தான் ஜெயலலிதா டாஸ்மாக் அது அரசே நடத்தணும்.
டாஸ்மாக்
நம்ம என்ன நினச்சோம், அரசுக்கு தான் எல்லாம் வருவாய் வரப்போகுது அப்படின்னு நினச்சோம். எல்லாமே என்னமோ அரசே தயாரித்து அரசே விற்கிற மாதிரி. ஆனால் இப்போ அரசுக்கு வருவாய் வருது, வருவாய் வருது, கலால் வரி மட்டும்தான் வருதே ஒழிய உண்மையில் சம்பாதிக்கிறது பக்காசூர சர்க்கரை ஆலைகள் தான். அது 4 லட்சம் கோடி சம்பாதிச்சா தான் விவசாயிகளுக்கும் போகலை.
அந்த பலன் விவசாயிகளுக்கும் போகல.
அப்போ 4 லட்சம் கோடி அவங்க 1 லட்சம் கோடி சம்பாதிச்சா தான் அரசுக்கு ஒரு 40,000 கோடி கலால் வரியோ அல்லது 4,000 கோடி கலால் வரியோ வருது. ஆனால் இந்த வருமானத்தில் தான் அரசே நடக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. உண்மை அதல்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. பெருமுதலாளிகள், சிறு முதலாளிகள் இன்னைக்கு பெருமுதலாளி ஆகிட்டாங்கன்னு என்ன சொல்லலாம். அப்போ இந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியலில் இதை கல்லை தொட்டா எப்படி பெண்ணை தொட்டா கெட்டான்ங்கிற மாதிரி கல்லை தொட்டா கெட்டாங்கிறது ஒவ்வொரு தடவை அரசியலுக்கு வரக்கூடிய அரசு ஆட்சிக்கு வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அந்த பயம் இருக்குது. அதனால தான் ஜெயலலிதாவோ மறுபடி கலைஞரோ மறுபடி இப்போ ஸ்டாலினோ, ஏன் எடப்பாடி பழனிசாமி ஏன் அவர் 4.5 வருஷம் இருந்திருக்கிறாருல்ல, அவரு வந்து கல் விவசாயிகளுக்கு ஆதரவு தானே கொண்டு வந்திருக்கலாம்ல, ஏன் கொண்டு வரல? ஒரு பக்கம் டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய மறைமுக வருவாய் அரசியல்வாதிகளுக்கு இருந்தாலும் இன்னொரு பக்கம் கல்லை தொடருக்கு பயம் இருக்குது. கல்லை தொட்டா நேரடியாக கூலி தொழிலாளி காலங்காத்தால போய் கல்லு கடையில் படுத்து வேலைக்கே போக மாட்டான்.
பெண்கள் தான் இன்னும் அழுவாங்க, நம்மளை கரிச்சு கொட்டுவாங்க, கலைஞருக்கு ஏற்பட்டதுன்னு எடப்பாடி முதற்கொண்டு ஸ்டாலின் வரைக்கும் நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது.
இந்த சீமானுக்கு என்ன ஒரு வசதின்னா, எப்படி ஆட்சிக்கு வரப்போறது இல்லை அவர்.
இல்லையே, annamalai நேற்று சொல்லியிருக்காரு, நாளைக்கு முதலமைச்சராகி கையெழுத்து போடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர் சட்டத்தை மதிக்காம தடையை மீறி போய் கல் இறக்குவது அப்படின்னு ஈடுபடக்கூடாது. இது வந்து விவசாயிகள் செய்யலாம், ஒரு அரசியல் தலைவரான அண்ணாமலையான நானும் அல்லது சீமான் மாதிரியான சகோதரரோ செய்யக்கூடாது அப்படின்னு இருக்காரு.
இல்லை, அதான் இல்லை, நடைமுறை சாத்தியமில்லாத விஷயங்களை பேசக்கூடிய பட்டியல் போட்டிங்கன்னா முதல்ல annamalai தான் இருப்பார் அவர்.
அப்ப முதலமைச்சர் ஆக போறாருன்னு சொல்லிட்டார். முதல்ல annamalai வந்துடுறாரு.
ஏன்னா அவர் கூட இப்போ பாஜக தான் 2026 ஆட்சி அமைக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காரு.
அப்ப சீமான் வரமாட்டாருங்கிறீங்க நீங்க. ம் ம் ம்
அது வேற. ஏன்னா நீங்கள் 60 தொகுதிகளில் தனியாக நின்றால் ஜெயிப்போம்னு எல்முருகன் சொன்னார். கூட்டணியில் 4 சீட்டு. இப்போ ஒரு வேளை நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வேளை 6ஆம் மாறலாம் 8ஆம் மாறலாம்னு நம்பிக்கையோடு இருக்காங்களோ என்னன்னு தெரியல. அப்படித்தான் அவர் பேசி, அது தனி. ஏன்னா இப்போ பாஜகவில் அவர் தனி ட்ராக்கில் போயிட்டுருக்காரு. அதாவது அவரை வந்து டெல்லி கொண்டு வருவாங்கன்னு சொன்னாங்க, அவர் டெல்லிக்கு கொண்டு போகல. இன்னொரு பக்கம் அவர் என்ன சொன்னார்னா, நான் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக என் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன்னு ஒரு பதிவு அவர் போட்டார். இப்போ ஏன் அவர் அந்த சந்தோஷமாக நிம்மதியான வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அவர் திடீர்னு இப்போ மாதிரி ஒரு தீவிர அரசியல்
மறுபடி மறுபடியும் தீவிர அரசியல் நேற்றுலேருந்து தொடங்கியிருக்காரு.
பேசிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் நடைமுறை சாத்தியமில்லாத விஷயங்கள் இவங்க தாராளமாக பேசலாம். அதாவது நீங்கள் வந்து தொழிலாளிகளுக்கு வந்து குறைந்தபட்ச ஊதியமாக நாங்கள் மாதத்துக்கு 30,000 தருவோம்னு கூட இவர் சொல்லலாம்.
அப்ப சீமான் மாதிரி ஆரம்பிங்க.
annamalai தாராளமாக அறிவிக்கலாம். இங்கே இந்த சொன்னார் இல்லையா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னார் annamalai.
ம் ஐயோ பரவாயில்லையே, நல்லா.
ஏன் இல்லை, என்ன தைரியமாக சொல்றார், என்ன தைரியமாக சொல்றாருன்னா ஆட்சிக்கு வரப்போறது இல்லைங்கிறது தெரியும். ஆனால் இதுதான் இந்த கள் அரசியல்.
இல்ல, ஆட்சிக்கு வரப்போறது இல்லைன்னு வரப்போகிறோம்னு தெரிஞ்ச திமுக ஆட்சியில வந்து திமுக எதிர்கட்சியா இருந்தபோது டாஸ்மாக் கடை மூடணும் அப்படிங்கிற போராட்டங்கள் நடத்தியிருக்கு.
அதில்
பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்கு, எவ்வளவோ சொல்லியிருக்கு. ஆட்சிக்கு வந்த பிறகு பண்ண முடியல.
பண்ண முடியல.
அப்போ வருவோம்னு தெரிஞ்சவங்களும் அதை பண்ணும்போது வரவே மாட்டோம் அப்படிங்கிறவங்க ஈஸியாக சொல்லிடுவாங்க.
இல்லை, இவங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லலாங்க தைரியம் இருக்குது. இப்போ நீங்கள் திமுகவை நீங்கள் கேள்வி கேட்கலாம். நீங்கள் சொன்னீங்கல்ல ஏன் செய்யலைன்னு, நம்மளை யாரும் கேள்வி கேட்க போகிறது இல்லைங்க தைரியம் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும்.
செய்யலை,
என்னன்னா யாரும் நம்ம வரப்போகிறது இல்லை, என்ன வேணாலும் சொல்லலாம்.
வரப்போறதெல்லாம் கேள்வி எப்படி வேணா மரம் ஏறலாம்.
அதனால நீங்கள் தனியார் பள்ளிகளுக்கே அனுமதி இல்லை அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. annamalai தைரியமாக சொல்றாரு அவர். ஏன்னா அவ்வளவு தைரியம், நம்ம எப்படி ஆட்சிக்கு வரப்போகிறது இல்லைங்கிறது. அதான் இந்த கள் அரசியல் ஒரு பக்கம். அதாவது சீமானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பொறுப்பும் அவருக்கு இருக்க போகிறது இல்லை. ஒரு எம்எல்ஏ தொகுதி ஓட்டு வாங்கலாம், ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஜெயிக்க போகிறதில்ல. இது ஒரு இன்னொரு பக்கம். கள் பொருளாதாரம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சில ஆண்டுகளுக்கு கூட விவசாயிகள் அதை அந்த பலன்களை அனுபவிக்க போகிறது கிடையாதுங்கிறது தான் அதில் வரப்போகிறது. சமூக ரீதியாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் சொல்கிறதுல பெரும்பகுதி உண்மை இருக்குது. அவங்க இன்னும் மேலும் இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு அடிமையாவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான கள நிலவரமாக நமக்கு தெரியுது.
முதல் கையெழுத்து டாஸ்மாக் கடை மூடுறதுக்கு தான் போடுவேன்னு சொல்லக்கூடிய தில்லு அரசியல்வாதிகளுக்கு யாருக்கும் இல்லை முதலமைச்சரானா. ஏன்னா இப்போ டாஸ்மாக் சரக்கு குடிச்சு குடிச்சு மட்டையாகி கிடக்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கங்கிறது போன 2014 தேர்தலில் 16 தேர்தலில் திமுக அதை அனுபவிச்சது. அதனால இனி இதை தொடர்றதில்லை அப்படிங்கிற அளவுக்கு அப்போ வந்துருச்சு. அதை விட கல்கடையை திறப்போம் அப்படின்னு அஜெண்டாவில் போடக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டாங்கன்னா பெண்கள் ஓட்டு பூரா அங்கே போகாது. இது ஒரு ஆபத்து இருக்குது. அதனால தான் உங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியோ அல்லது ஜெயலலிதா எதிர்கட்சியாக இருக்கும் போதோ அல்லது கலைஞர் எதிர்கட்சியாக இருக்கும் போதோ இந்த எதிர்கட்சியாக இருக்கிற காலத்தில் பூரா இவங்க அந்த அறிக்கையில் வந்து கல்கடை திறப்போம்னு சொன்னதே இல்லை.
ம்
அதே மாதிரி ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களும் கல்கடை திறக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறதே இல்லை. என்னன்னா தாய்மார்களுடைய ஓட்டு டாஸ்மாக் சரக்கை விட சாராயத்தை விட அதிகமான பாதிப்பை ஓட்டு அரசியலில் ஏற்படுத்தும் கல் அரசியலில் அப்படிங்கிறதுனால தான் இந்த கட்சிகளெல்லாம் இதை பண்ணுறது இல்லையே ஒழிய, இன்னொரு பக்கம் வருவாய் கெட்டுடும் அப்படி எனக்கு அது தோணலை. எப்படின்னா டாஸ்மாக் சரக்கில் வரக்கூடிய காசு வந்துக்கிட்டு தான் இருக்கும், கொஞ்சம் குறையலாம். கள்ளுக்கடையில் வரக்கூடிய காசு வந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாத்துலேயும் போதைப் பொருள். என்னன்னா மிச்சம் இருக்கிறவனும் குடிச்சு பழகிடுவான்.
அதே தான் வருமானம் அதிகரிக்கும்.
அதான் என்னன்னா குழந்தைய கூட குடிக்கலாம்டா, தேங்காய் தண்ணி தாண்டா அப்படின்னு சொல்லி குடிக்கிற அளவுக்கு அது போயிடும் அப்படிங்கிறதான் உள்ள விஷயம். சரி, அப்படித்தான் கள்ளுக்கடை திறந்தா அது சீமானா இருக்கட்டும், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், கேரளா மாதிரி அதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வருவாங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே கள்ளுக்கடை திறந்து அந்த கள்ளுக்கடையில் இருக்கக்கூடிய பாட்டில் கழுவுற ஊழியர்கள் இருந்து அதை நிர்வகிக்கிற சூப்பர்வைசர் வரைக்கும் பிஎஃப்இஎஸ்ஐ பிடிச்சி முறையான ஊதியத்தை கொடுத்து அந்த நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் டாஸ்மாக் கடை ஊழியர்களுக்கு ஒரு அத்துக்குழி கொடுத்த மாதிரி தானே போயிட்டு இருக்கு. அது ஒரு ஒப்பந்த பணி மாதிரி தானே போயிட்டு இருக்கு. இன்றைக்குமே அது முறைப்படுத்தாமல் தானே போராடிட்டு இருக்காங்க. அப்படின்னா கள்ளுக்கடையில் வரக்கூடிய ஊழியர்களும் அநேகமாக படித்த பசங்களாக நாளைக்கு எடுத்து போடலாம். ஒருவேளை அரசே கள்ளுக்கடை நடத்தலாம் கேரளா மாதிரி, அதுவும் இன்னொரு டாஸ்மாக் ஊழியர்கள் மாதிரியான ஒரு தன்மைக்கு அது போகிறதுக்கான அபாயம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதே இடத்துல நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா 2009 அல்லது 2006ன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இதே கல்லு நல்லசாமி கொண்டு போய் விஜயகாந்த் கிட்ட இந்த விஷயங்களை கொடுக்குறாரு. கல் ஒரு உணவுப் பொருள், அதனால் இவ்வளோ பாதிப்பு இல்லை. அவருக்கு இந்த ஆல்கஹாலை பற்றின பாதிப்பு எல்லாமே அவருக்கு தெரியும், அவரோட ஒய்ஃபுக்கும் தெரியும். அப்படியானவர்கிட்ட கொண்டு போய் கல்லை பற்றின விவரணைகளை பூரா கொடுத்துட்டு வராரு. அந்த விவரணைகளை படித்த பிறகுதான் திருச்செங்கோட்டில் ஆரம்பித்து அன்னைக்கு பிரச்சாரத்தில், தேர்தல் பிரச்சாரத்தில் கள்ளுக்கடை எடுக்கிறார். நான் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கடையை திறப்பேன் அப்படின்னு அறிவிக்கிறார். அந்த தேர்தலில் admk தேர்தல் அறிக்கையாக இருந்தாலும் திமுக தேர்தல் அறிக்கையும் ரெண்டுமே அந்த கள்ளுக்கடை தொடவே இல்லை. ஒரு வேளை கல் கடையை திறப்பேங்கிறதுக்காக விஜயகாந்த் ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற அச்சம் ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே இருந்தது. அன்னைக்கு ஒரு நிலை இருந்தது. அப்படி ஒன்றும் பெருசாக நடக்கலை. அதனால் இன்னைக்கு தில்லா கள்ளுக்கடை திறக்காமையே இருக்கிறதாண்டா நல்லதுங்கிறதுல அரசியல் கட்சிகள் தீவிரமாக இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதாவது ஒரு பக்கம் வந்து திறந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கூட எந்த ஒரு இண்டிகேஷனும் திராவிட கட்சிகளுக்கு கிடைக்கல. ஐயோ சீமான் கையில் எடுத்துட்டாரு, அப்போ நம்மளும் அதை பேசி ஆகணுமோங்கிற கட்டாயம், அந்த கட்டாயம் வர்ற அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
annamalai பேசிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் அதை கையில் எடுத்து தேமுதிகவே வாய் மூடி அமைதியாக இருக்க.
அதுதான் அதனால நீங்கள்
இன்னும் விவசாயி விவசாயி பச்சை துண்டை கட்டிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கூட அதை வாய் திறக்கலையே.
இல்லை 2021 டாஸ்மாக்கை மூடுவோம்னு திமுக சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, மக்கள் மத்தியில் அப்படி ஒரு பெரிய கருத்து நிலவுச்சு, இதை மூடணும்னு, குறிப்பாக பெண்கள் மத்தியில் நிலவுச்சு. அதனால அந்த வாக்குறுதி கொடுத்தாங்க. மூடலை, மக்களும் ஒன்றும் பெருசாக அதில் அந்த அதிருப்தியோ அந்த எதிர்ப்போ வெளியே வரல மக்கள்கிட்ட இருந்து. அப்போ அது அமைதியாக போயிட்டுருக்கு. திடீர்னு மறுபடியும் ஒரு இது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மக்கள்கிட்ட இருந்து நிச்சயமாக நாங்கள் இழுத்து மூடுவோம் மறுபடியும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்கும். ஒருவேளை கள்ளு கூட அப்படி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி வந்துச்சுன்னா நீங்கள் கட்சிகளெல்லாம் கொள்கைகளை மக்கள் கருத்துக்கேற்ப, நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிச்சது 1980 அப்புறம் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு அவங்களுடைய பொருளாதார கொள்கை என்ன அப்படின்னு சொன்னால் காந்திய சோசலிசம். இதுதான் பாஜகவுடைய கொள்கை. இந்த ரெண்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. காந்திக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, ஆனால் சம்மந்தம் கிடையாது.
சோசலிசத்துக்கு சம்மந்தம் இல்லை.
ஆனால் அன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் சோசலிசத்துக்கு ஒரு வரவேற்பு இருந்துச்சு.
ஆனால் அழகாக பேசுனாங்க, அந்த வார்த்தை நல்லா எடுபட்டுது.
அதனால அவங்க இப்படித்தான் பெரும்பாலும் அவங்களுக்கும் அந்த கொள்கைகளுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் அந்த மாதிரியான கருத்து மக்கள்கிட்ட நிலவுனா அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து வரும். அது மாதிரி ஒருவேளை கல்லுக்கு இறக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு கருத்து நிலவுச்சு அப்படின்னு சொன்னால் பல கட்சிகள் அதெல்லாம் முடியாது, என் கொள்கைப்படி தான் நிற்பேன்னு சில கட்சிகள் நின்றுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கட்சிகள் அந்த தேர்தல் அடி வாங்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இதுதான் இப்போதைய நிலைமை.
இன்னும் நிலமுள்ள விவசாயிகள், நிலமற்ற விவசாயிகள். நிலமற்ற விவசாயிகள் யாருன்னா நிலமற்ற கூலிக்காரங்க. அவங்க வந்து அன்றாடம் போய் பண்ணைய கூலிகளாக தான் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தான் ரொம்ப மிகுதியாக இருக்காங்க. அவங்க தான் கேம்ப் கூலி முறையில் மில்லுகளுக்கு போகிறாங்க, அவங்க தான் பனியன் கம்பெனிகளுக்கு போகிறாங்க, சாய கம்பெனிகளுக்கு போகிறாங்க, எல்லாமே. ஆனால் நிலம் ஒரு 2 ஏக்கர், ஒரு 10 ஏக்கர், 5 ஏக்கர் இருந்ததுன்னா அவன் ஏன் அங்கே போய் அவ்வளோ கஷ்டப்படுறான்? ஒரு வேளை அப்படி இருந்து அதில் தண்ணி இருந்துருச்சுன்னா எதையாவது ஒன்று பயிர் பண்ணிகிட்டு இருப்பாங்களே ஒழிய அப்படியெல்லாம் அந்த நிலத்தை வீணாக போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட விவசாயிகள் வந்து தென்னை மரம் வச்சா தான் நம்ம பெரிய அளவில் ஈல்டு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சி தென்னை மரத்தை வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு அளவுக்கு தேங்காயும் பலன் கொடுக்குது, தேங்காய் எண்ணெயும் பலன் கொடுக்குது, தேங்காய் மரமே எல்லா வகையிலும். அந்த காலத்தில் அதுதான் சொல்லுவாங்க, பிள்ளையை பெற்றா கண்ணீர், தென்னையை பெற்றா இளநீருன்னு. யாருமே கல்லுன்னு சொல்லலை.
இளநீ கொடுக்கறத ஒரு விவசாயியோட கடமை, தேங்காய் கொடுக்கறத ஒரு விவசாயியோட கடமை, மொலாசிஸ் கொடுக்கறது சர்க்கரை ஆலையோட கடமை, கரும்பு கொடுக்கறதா ஒரு விவசாயியோட கடமை. அப்போ கரும்புக்கும் மொலாசிஸுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? கரும்பு கொடுக்கறதும் தேங்காய் கொடுக்கறதும் தேங்காய் எண்ணெய் கொடுக்கறதும் விவசாயியாக இருக்கலாம் ஒழிய கல்லுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள விவசாயி வர்றது ஒரு சங்கடமான ஒரு விஷயமா தான் தெரியுது. அது நேரடியாக அப்படி கல் தயாரித்து ஒரு விவசாயி வித்த மாதிரி அது கலைஞர் காலத்துலேயும் இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேயும் இல்லைங்கிறதான் நடைமுறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இந்த விவாதத்தை இதோட முடிச்சுக்கலாம். அடுத்தது ஒரு சந்திப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.